Hello guys, welcome back. Itsmejeevitha channel. இன்றைக்கி நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோம் பார்த்தீங்கன்னா, Gummidipoondi யில் Rettambedu என்ற இடத்துல Kumaranjeri Kumaraswamy திருக்கோவில் தான் இருக்குது. முருகர் கோவில். இந்த இடத்துக்கு போகிறப்பவே ரொம்ப அழகாக நேச்சராக பச்சை பசேன்னு இருக்கும். இந்த இடம் பார்த்தாலே, சுற்றி பார்த்தாலே தெரியும், அவ்வளோ அழகான ஒரு இடம். இந்த கோயிலுக்கு போகிற வழி சென்னையிலேருந்து 50 கிலோமீட்டர் தான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. சிறுவாபுரி வந்துட்டு நிறைய பேர் இந்த கோயிலுக்கும் வராங்க. ஸோ சிறுவாபுரியிலேருந்து கிட்ட தான் இந்த இடம். ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். ஃபைனலி நம்ம கோயிலுக்கு ரீச் ஆயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்கள்லாம் வந்துடுச்சு. இதோட ஸ்பெஷல், இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏரியிலிருந்து இந்த முருகர் கிடச்சிருக்காரு. ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா Kumaranjeri.
அதனால நான் சொல்ல விரும்பல.
கோயிலில் கூட்டம் அவ்வளோவா இல்லை. நாங்கள் வந்தது திங்கக்கிழமை, மக்கள் அதிகமாக இல்லை. ஸோ வாங்க நம்ம முதல்ல போயிட்டு முருகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம முருகர் கிடைச்ச ஏரியை போய் பார்க்கலாம். ஸோ முருகரை நம்ம பார்த்தாச்சு. ரொம்ப அழகான அலங்காரத்தில் இருந்தார். ஸோ இந்த மரத்தில் வந்து முடிச்சு போட்டால் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குன்றது ஒரு ஐதீகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு மறக்காமல் கண்டிப்பாக வந்து பாருங்கள். ரொம்ப அழகாக பசுமையாக சூப்பராக இருந்தது இந்த அட்மாஸ்பியரு. Kumaranjeri முருகனுக்கு
அரோகரா.
Kumaranjeri முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. அரோகரா.
இந்த ஏரி தாங்க நம்ம முருகர் கிடைச்ச ஏரி.
Audio Jungle.